ஒரு மாநிலத்தை சார்ந்த பாஜகவுடைய தலைவர்கள், அவருடைய கூட்டணி கட்சியை சார்ந்த எம்எல்ஏக்கள் அந்த மாநிலத்தில் இருக்க முடியாமல் வீட்டையெல்லாம் காலி பண்ணி ஓடிட்டு இருக்கிற காட்சி இந்தியாவில் நடந்துட்டு இருக்கு. பதினாறு மாதமாக ஒரு சம்பவம், அதாவது உலகமே நடுங்கக்கூடிய ஒரு சம்பவம் நடந்துட்டு இருக்கு. ஆனால் இந்த சம்பவம் நடந்ததற்கு பிறகு ஒரு நாள் கூட ஏன் நடக்குது, எதனால் நடக்குது, நம்ம போகலாமா, போய் பேசலாமா, நம்மளால் ஏதாவது பண்ண முடியுமா, நம்மளை பிரதமராக உட்கார வச்சுருக்காங்களே இப்படின்னு ஏன் மோடிக்கு தோணவே இல்லை. மூணு பிள்ளைகளோட அம்மா, அவங்கள ஒரு கூட்டம் மிகப்பெரிய பாலியல் வன்புணர்வுக்கு உள்ளாக்கப்பட்டு அவங்கள என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா உயிரோட சுட்டு எரித்து கொலை பண்ணியிருக்கிறாங்க. இந்த நிகழ்வு மோடியினுடைய ஆட்சி நடக்கக்கூடிய இடத்துல நடந்திருக்கு. ஒரு குறிப்பிட்ட மாநிலத்தினுடைய மக்கள் என்ன சொல்கிறாங்க தெரியுமா? அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நாங்கெல்லாம் எந்த நேரத்தில் வேணும்னாலும் கொல்லப்படலாம், எங்கள் உயிருக்கு எந்த கேரண்டியும் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் மென் வெல்னஸ் திருமணமான திருமணம் ஆகக்கூடிய அனைத்து ஆண்களின் இல்லற பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு. ஆயிரத்திற்கும் மேற்பட்டோருக்கு குழந்தை பாக்கியமும் கிடைத்துள்ளது. நமது தமிழ்நாட்டில் துவங்கிய நிறுவனம் இன்று உலகம் முழுக்க பயணிக்கிறது. மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
வணக்கம். manipur மாநிலம், அங்கிருந்து வந்துட்டு இருக்கக்கூடிய செய்தி அப்படிங்கிறது எல்லாரையுமே நடுநடுங்க வைக்கும். இப்போ நீங்கள் இஸ்ரேல் பாலஸ்தீனத்தில் என்ன செஞ்சிட்ருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அங்கே இருக்கக்கூடிய பிள்ளைகள், அங்கே இருக்கக்கூடிய பெண்கள், வயோதிகர்கள், இவங்க மேலெல்லாம் எந்த இரக்கமும் இல்லாமல் இஸ்ரேல் கடந்த ஒரு வருஷமாக என்ன பண்ணிகிட்டு இருக்கிறான் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியும். அதற்கு ஒப்பான செயல்கள் எங்கே நடக்குது தெரியுமா? மோடியினுடைய ஆட்சி நடக்கக்கூடிய ஒரு மாநிலத்தில் நடந்துட்டுருக்கு. இப்போ நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, நேற்றைய தினம் வந்திருக்கக்கூடிய ஒரு செய்தி, அதாவது இன்றைக்கி அந்த மாநிலத்தை முழுமையாக சீல் வைக்கிற அளவுக்கு எந்த செய்தியும் வெளிவிட வெளியே வர முடியாத அளவுக்கு எல்லாத்தையும் அழகாக பண்ணிட்டாங்க. அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்டர்நெட் முழுக்க தடை செய் செஞ்சுட்டாங்க. ஒரு மாநிலம், manipur உங்கிற மாநிலம், அந்த மாநிலத்தில் மூணு பிள்ளைகளோட ஒரு அம்மா. இந்த அம்மாவை ஒரு கூட்டம், ஒரு கூட்டம்னா உங்களுக்கு யாருன்னு தெரியும், நான் சொல்ல வேண்டிய தேவையில்லை. அந்த கூட்டம் நேரடியாக வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அவங்கள கொலை பண்ணியிருக்கிறாங்க. கொலை பண்ணுறது அப்படின்னா அவங்கள முதல்ல பாலியல் ரீதியாக மிகப்பெரிய அளவில் ஒரு வன்முறைக்குள்ளாக்கி இருக்கிறாங்க. அதையெல்லாம் நம்ம ப பத்திரிக்கையில் படித்தோம்னா நம்ம நமக்கெல்லாம் கை கால் நடுங்கிருங்க. அதெல்லாம் யார் நான் சொல்கிறேன், அதெல்லாம் கொஞ்சம் க க ஒரு லேசான இதயம் உள்ளவங்க படித்தா அவ்வளோதான். அந்த அளவுக்கு கொடூரமான முறையில் அந்த அம்மாவை கொடுமையான முறையில் பாலியல் வன்முறைக்கு உட்படுத்திட்டு சுட்டு எரித்து கொலை பண்ணியிருக்கிறாங்க. நீங்கள் பாலஸ்தீனத்தில் கூட அப்படி கேட்க முடியாது. பாலஸ்தீனத்தில் இஸ்ரேல் வந்து மேலே இருந்து கூட்டு போடுறான், அது பண்ணுறான், இது பண்ணுறான் அப்படிங்கிற மாதிரி. இது ஒரு மனிதனை உயிரோட, ஒரு பெண்ணை உயிரோட வச்சு எரித்து கொலை பண்ணுறான்.
அங்கே அந்த மாநிலத்தில் யார் ஆட்சியில் இருக்கிறா? பிஜேபி, மோடியினுடைய கட்சி வந்து ஆட்சியில் இருக்குது. சரி, இந்த சம்பவம் நடந்ததுக்கு பிறகு என்ன நடந்திருக்கு அப்படின்னா, இந்த பெண் சம்பந்தப்பட்ட ஒரு இனக்குழு இருக்காங்க இல்லையா, அவங்களில் ஒரு பத்து பேரை சிஆர்பிஎஃப் வந்து சுட்டு கொலை பண்ணியிருக்கிறான். சரியா? சுட்டு கொலை பண்ணதுக்கு சிஆர்பிஎஃப் என்ன சொல்லியிருக்கிறான் அப்படின்னா, ரெண்டு மாவட்டங்களை தாண்டி இந்த குரூப் வந்து இங்கே வந்தாங்க, வந்து இன்னொரு குரூப்பு மேலே வந்து அட்டாக் பண்ணாங்க, அவங்கள தூக்கிட்டு போயிட்டாங்க, அதனால இவங்களை பத்து பேரையும் நாங்கள் சுட்டு கொலை பண்ணோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இது தொடர்பாக சில பத்திரிகைகள் உள்ளே போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய கூக்கி ஸ்டூடெண்ட்ஸ் ஆர்கனைசேஷன் அந்த அமைப்புக்கிட்ட போய் கேள்வி கேட்டிருக்காங்க, இந்த மாதிரி சிஆர்பிஎஃப் சொல்கிறாங்க இல்லையா அப்படின்னு கேட்குறேன். அப்போ அவங்க சொன்னாங்க, அப்படியெல்லாம் நாங்கள் பண்ணவே இல்லை, எதுவுமே கிடையாது, அப்படி எதுவுமே நடக்கலை. அதாவது இவங்க சிஆர்பிஎஃப் சொல்கிற மாதிரியான விஷயங்களை எதுவும் எதுலேயுமே நாங்கள் ஈடுபடலை, எங்களுடைய மக்கள் ஈடுபடலை அப்படிங்கிறத அவங்க சொல்லியிருக்கிறாங்க. சரி, இப்போது ஒரு வருஷத்துக்கு மேலே அவங்களுக்கெல்லாம் நல்லா ஞாபகம் இருக்கும், கடந்த ஆகஸ்ட் இல்லையா, கடந்த ஒரு வருடத்திற்கு முன்னால் இருக்கக்கூடிய ஆகஸ்ட், கடந்த வருடத்தினுடைய ஆகஸ்ட் மாதத்துலேருந்து இந்த சம்பவம் மிகப்பெரிய அளவில் ஒரு ஒரு உக்கிரதாண்டவம் ஆடிட்டு இருக்கு. இன்னைக்கு என்ன நடந்திருக்கு அப்படின்னா, அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய பாஜகவுடைய தலைவர்கள் இருக்காங்க இல்லையா, தலைவர்களாகட்டும் இப்போ எம்எல்ஏக்களாகட்டும் பாஜக கூட்டணி கட்சியில் இருக்கிற ஆட்கள் யாருமே அந்த மாநிலத்தில் வீட்டில் நிம்மதியாக இருக்க முடியல. எல்லாரும் வீட்டை காலி பண்ணிட்டு போகிறாங்க. மக்கள் அவ்வளோ பெரிய கொந்தளிப்பாக இருக்காங்க. இப்போ manipur அப்படிங்கிற மாநிலத்தில் உங்களுக்கு தெரியும், மக்கள் எவ்வளவு பெரிய அளவில் மோடிக்கு எதிராக, பாஜகவிற்கு எதிராக, பாஜக கூட்டணி கட்சிக்கு எதிராக இருக்கிறா அப்படிங்கிறதுக்கு நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலே ஒரு மிகப்பெரிய ஆதாரம். ரெண்டு பாராளுமன்ற தொகுதிகள் இருக்கக்கூடிய இடத்துல பிஜேபி ரெண்டு இடத்துலையுமே தோத்துருச்சு இல்லையா? எவ்வளோ பெரிய தோல்வி, படுதோல்வி. அப்போ எந்த அளவுக்கு அந்த அங்கே இருக்கக்கூடிய மக்கள், பழங்குடி மக்கள் மோடிக்கு எதிராக, பாஜகவிற்கு எதிராக வந்து சிந்திக்கிறாங்க அப்படிங்கிறத பாருங்கள். இன்னொரு செய்தியை நான் சொல்ல வேண்டியது இருக்குது. இந்த சம்பவம் நடந்து ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு மேலே நடந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் மோடி ஒரு தடவையாவது இதை பற்றி பேசுகிறாரா? இல்லை அங்கே போகிறாரா? இல்லை இது எதிர்கட்சிகளும் இந்திய மக்களும் கேட்டுட்டு இருக்காங்க, ஏன் மோடி நீங்கள் அங்கே போகலைன்னு. ஒன்றும் இல்லைங்க, நம்முடைய ராகுல் காந்தி என்ன சொல்கிறாரு, நான் போகிறேன் நான் போகிறேன் அந்த மக்கள்கிட்ட போகிறேன், நீ என் கூட வா, வந்து பேசுவோம், ரெண்டு பேரும் உட்காந்து பேசுவோம், மக்கள்கிட்ட பேசுவோம். நம்மளை அதுக்காகத்தானே தேர்வு செஞ்சுருக்கிறாங்க. ஒரு மாநிலத்தில் இத்தனை வருஷமாக நடந்துட்டு இருக்கக்கூடிய இவ்வளோ பெரிய சிக்கல், அதை ஒரு முறை கூட உட்கார்ந்து பேசுறதுக்கு முடியாமல் மோடி இருக்கிறார் அப்படின்னா மோடி ஏன் செல்லலை அப்படிங்கிற ஒரு கேள்வி இயல்பாக வரும் இல்லையா? இங்கே தான் ஒரு கேள்வி. இன்னொரு ஒரு குரூப்புக்கு மோடியும் அமித்ஷாவும் ஆர்எஸ்எஸும் உட்பட பாஜகவினர் சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிற பரவலான பேச்சு இருக்குது. இவர்களுடைய உதவி இல்லாமல் இதெல்லாம் நடக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு விஷயத்தை சொல்கிறேன் நான் உங்களுக்கு. ஒன்றரை வருஷமாக ஸ்கூலுக்கு போகாமல் பிள்ளைங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. பல்வேறு முகாம்களில் கொண்டு போய் பிள்ளைகளை வச்சுருக்கிறாங்க. குடும்பங்கள் இருக்குது, அவங்களுக்கு சொந்த வீட்டுக்கு போக முடியலைங்க.
அந்த அளவிற்கு சிக்கலாக ஒரு மாநிலம் இருக்குது. நீங்கள் எமர்ஜென்சிலலாம் நம்ம பத்திரிக்கையில் இப்போ நம்ம புத்தகங்களெல்லாம் படிச்சிருக்கிறோம் இல்லையா? அதை விட கொடுமையான ஒரு சூழல் வந்து எங்கே இருக்குது? பாஜக கூட்டணி ஆட்சி நடக்கக்கூடிய ஒரு மாநிலத்தில் நடக்குது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். எத்தனை பேர் கடந்த ஒரு மூணு நாலு வாரத்துக்குள்ளே நீங்கள் பார்த்தீங்கன்னா பதினாலு பதினஞ்சு பேர் கொல்லப்பட்டிருக்காங்க அந்த மாநிலத்தில். பிஜேபி ஆட்சியில் இருக்குது. பிஜேபி என்ன பண்ணுறாங்க? அங்கே இராணுவத்தை குவிச்சிட்டு இருக்கிறாங்க. குவிச்சுக்கிட்டு பயன் என்னது? ஒன்று, அங்கே சமாதானத்தை கொண்டு வரணும், உட்கார்ந்து பேசணும் இல்லையாங்க, குறைந்தபட்சம் உட்கார்ந்து பேசணும் இல்லையா மோடி? ஆனால் அது பண்ணலை. ரெண்டு வாட்டி அமித்ஷா விட்டார், மூணு வாட்டி அமித்ஷா போகும்போது அமித்ஷாவே விரட்டி அடிக்கப்பட்ட நிகழ்வெல்லாம் நடந்தது. இதெல்லாம் தான் நடந்துட்டுருக்கு. அப்போ அவ்வளவு பெரிய சிக்கல் இந்தியாவில் நடந்துட்டுருக்கு. ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா மோடிகிட்ட இந்திய மக்கள் கேட்குறாங்க, ஏன்ப்பா வந்து சமாதானம் பேசுகிறதுக்கு அந்த மாநிலத்தில் போய் மக்கள்கிட்ட உட்கார்ந்து ஒரு அஞ்சு நிமிஷம் பேசலாம் இல்லையா உனக்கு அப்படின்னு. ஆனால் மோடி என்ன பண்ணியிருக்காரு தெரியுமா? நேற்றைய தினம் நைஜீரியாவுக்கு புறப்பட்டு போயிருக்கிறார். ஆமாம், நைஜீரியாவுக்கு போயிருக்கார். இதில் ஒன்று செய்தி என்னென்னா, அந்த மாநிலத்தை ஆட்சி செய்யக்கூடிய பாட்டணி பாஜக கூட்டணி கட்சியை சார்ந்த முதலமைச்சர் பைரோன் சிங் என்ன சொன்னார்? கடந்த ஆகஸ்ட் மாதம், நல்லா ஞாபகம் இருக்கும் உங்களுக்கெல்லாம், ஒரு ஆறு மாதத்தில் நாங்கள் இதை கண்ட்ரோலில் கொண்டு வந்துடுவோம் அப்படின்னு சொன்னார். இது சம்பந்தமாக நீங்கள் ஊடகங்களில் இந்த பிஜேபிக்காரெல்லாம் வந்து உட்கார்ந்து பேசும்போது அதை சரி பண்ணிடுவாங்க, அமித்ஷா சரி பண்ணிடுவாங்க. எப்படி ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து மக்களை ஏமாத்துறதுக்கு ஒரு பெரிய வடையை சுட்டுட்டு இருக்கிறாங்க இல்லையா, அது மாதிரி எல்லாம் சரியாயிரும் சரியாயிரும், நீ சரியாயிரும் சரியாயிரும்னு சொல்கிற நேரத்தில் ஒரு மாநிலம் முழுக்க சுடுகாடாயிரும் இல்லையா? அதானே என்ன நடந்துட்டுருக்கு. அப்போது எவ்வளவு கேடுகட்ட ஆட்சி இவங்க செஞ்சிட்ருக்கிறாங்கிறது பாருங்களேன். ஆனால் இது தொடர்பாக ஊடகங்கள் என்ன பண்ண போகிறாங்க? இங்கே இருக்கக்கூடிய இது தொடர்பாக கேள்வி கேட்க வேண்டிய அதிகார மையங்களெல்லாம் என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிற கேள்வியும் இருக்குது. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.